அனைவருக்கும் வணக்கம். சென்னை அருகே நீடித்து கொண்டிருந்த ditwah புயலானது தற்போது காற்று தாழ்வு மண்டலமாக மாறியிருக்கிறது. இதன் காரணமாக இன்றைக்கி காலையிலிருந்தே சென்னை முழுக்கவே பெரும்பாலான இடங்களில் கனமழை, அதீத கனமழை கூட ஒரு சில இடங்களில் பதிவாகிருக்கு. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா போக்குவரத்துக்கு கூட வந்து இடைஞ்சலாக இருக்கக்கூடிய விதத்தில் மழை பொழிவானது கூடுதலாக பெய்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இந்த மழையை வந்து நம்ம ரெண்டு தினங்களுக்கு முன்னாடியே வந்து எதிர்பார்த்தோம். இந்த ட்ரை ஹேருடைய ஊடுருவலின் காரணமாக இங்கே மழை மேகங்கள் வந்து உருவாகாமல் பெருசாக வந்து மழை பொழிவு இல்லாமல் இருந்தது. இப்படி இருக்கும்போது இன்றைக்கி இமயமலையுடைய அந்த குளிர்காற்றை வந்து ஓரம் தள்ளிட்டு இன்றைக்கி புதிதாக வந்து மழை மேகங்கள் வந்து உருவாக்கி சென்னை முழுக்கவே நல்லதொரு கனமழை பொழிவை வந்து கொடுத்துட்ருக்கு. அதே மாதிரி இந்த ஒரு நிலை வந்து இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு தினங்களுக்கு வந்து தொடர்வதற்கான ஒரு சூழலும் வந்திருக்கு. தற்போது சென்னையில் எந்தெந்த இடங்களில் அதிகப்படியான மழை பெய்திருக்கு அப்படின்னா எண்ணூரில் மட்டுமே பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கு. மணலியில் பன்னிரெண்டு சென்டிமீட்டர், தலைஞாயிறில் பன்னிரெண்டு சென்டிமீட்டர், கடப்பாக்கம் பன்னிரெண்டு சென்டிமீட்டர், அதேமாதிரி புழல் பகுதியில் பதினோரு சென்டிமீட்டர், பாரிஸ் கார்னரில் பத்து சென்டிமீட்டர், விம்கோ நகரில் பத்து சென்டிமீட்டர், திருவல்லிக்கேணி ஒன்பது சென்டிமீட்டர், மாதாவரம், வடபழனி, ஆவடி, சாலிகிராமம், தண்டையார்பேட்டை, வளசரவாக்கம், நெற்குன்றம் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலான இடங்களில் ஏழு சென்டிமீட்டர் மழையானது தொடர்ச்சியாக வந்து பெய்திருக்கு. இன்னுமே வந்து மழை பெய்துட்டுருக்கு. இன்னுமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த கூடுதல் அப்படின்றது வந்து ஆகத்தான் வந்து செய்யுது. அந்த அளவுக்கு மழை பொழிவுல தீவிரம் கூடுதலாக இருக்கத்தான் செய்யுது. இந்த நிலை வந்து இன்னும் இரண்டு நாளுக்கு நீடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ வந்து புயலாக இருந்தது ச தற்போது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்குது. வரக்கூடிய மணி நேரங்களில், அதாவது இன்னும் இரண்டு தினங்களுக்குள்ளாக இது வந்து நார்மல் தாழ்வு மண்டலம், அதுக்கப்புறம் காற்று சுழற்சியாக வந்து மாறி இது வட மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலுக்கு வந்து போய் சேருது. வட மாவட்டங்கள் வழியாக போகலாம், இல்லை வந்து டெல்டா மாவட்டங்கள் வந்து அந்த வழியாகவும் வந்து போகலாம், எப்படி வேணாலும் வந்து போகலாம். அது நகர்வை பொறுத்து தான் நம்மளால் வந்து சொல்ல முடியும். புயல் மாதிரி கிடையாது. அப்படியே வந்து எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக வந்து போகிறது அந்த மாதிரிலாம் இல்லை. இது வந்து ஒரு சுழற்சியாக வந்து மாறப்போகுது. சுழற்சியாக மாறிச்சு அப்படின்னா அது வந்து விரிவடையும். அப்படி வந்து விரிவடையும் போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு நல்லதொரு கனமழை பொழிவு கொடுப்பதற்கான ஒரு சூழல் வந்து இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது பெரும்பாலான கொங்கு பெல்ட்லையும் அதே மாதிரி நம்ம வட மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மழையே இல்லாமல் இருந்த இந்த ஒரு சூழல் இந்த ரெண்டு தினங்களில் ஓரளவுக்கு வந்து இது மழை கொடுத்து அந்த சூழலை வந்து மாற்றி அமைக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் முழுக்கவே நல்லதொரு கனமழை இருக்குது. அதேமாதிரி செங்கல்பட்டிலும் நல்லதொரு கனமழை இருக்குது. சென்னையில் நார்த்து சென்னை ஃபுல்லாகவே வந்து நல்ல கனமழை வந்து பெஞ்சிட்ருக்கு. இன்னும் பெரும்பாலான பகுதிகள், பெரும்பாலான மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், அதேமாதிரி வந்து தென் உள் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள் கிடையாது, வட உள் மாவட்டங்கள், அதேமாதிரி வந்து ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் நல்லதொரு கனமழை கிடைப்பதற்கான ஒரு சூழல் வந்திருக்கு. இரண்டு மூன்று தினங்களில் மினிமம் ஒரு மூன்றிலிருந்து ஐந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவாவது உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கான ஒரு சூழல் இருந்திருக்கு. மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்குது. நான் கூட நினச்சேன் இந்த புயல் வந்து எங்கேயோ வந்து உள்ளே தூந்து அப்படி போயிடும், ஆந்திரா பக்கம் அப்படி ஆனால் உள்ளே போயிடும்னு நினச்சேன். பட் செயலிருந்து மீண்டும் நமக்குள்ளே வந்து வருவதனால நமக்கு மீண்டும் ஒரு மழைப்பொழிவுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். வரக்கூடிய மணி நேரங்களில் இது வந்து எந்த பக்கம் வந்து போக போகுது, அதாவது அது வந்து ஃபுல்லாக வந்து ஒரு நார்மல் ஒரு சுழற்சியாக வந்த மாதிரி எந்த பக்கம் வந்து மூவ்மெண்ட் ஆகி எங்கெங்கெல்லாம் வந்து மழைப்பொழிவு கொடுக்க போகுது அப்படின்றது வந்து பொறுத்தது நான் வந்து அப்டேட் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். இரண்டு தினங்களுக்கு நல்லதொரு கனமழை பொழிவே வந்து சென்னைக்கு இருக்கும் அப்படின்னால சென்னை மக்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். இன்றைக்கி காலையிலிருந்தே கனமழை இருக்குது. இன்றைக்கி வந்து ஸ்கூல் லீவ் விட்டுருந்தாங்க அப்படின்னா மாணவர்களுக்கு நல்லா இருந்திருக்கும். பட் வந்து இன்றைக்கி ஸ்கூல் லீவ் விடாமல் மாணவர்கள் வந்து அமுச்சு விட்ட பிறகு மாலையெல்லாம் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸே வந்து வெளியில் வர முடியல, அந்த அளவுக்கு விடாத மழையாக வந்து பெஞ்சிருக்கு. நாளைக்கும் இதே ஒரு சூழல் இருப்பதனால நாளைக்கு சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் பள்ளிகள் விடுமுறை வருவதற்கான ஒரு சூழலும் வந்து இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே தான் பார்க்க போகிறீங்க.